dhanusu rasi அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோம். அடுத்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன நல்லது என்ன தீமைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா சில பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. இந்த சனி பகவான் dhanusu ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார் சார். அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வருகின்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்கரகதிக்கு வரார். பார்த்தீங்கன்னா சனி பகவான் இங்கிருந்து சூரியன் இங்கே வரக்கூடிய ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்தில் வக்கரம் ஆரம்பிக்கும். இந்த சூரியன் கடந்து கடகத்தை கடந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் வரைக்கும் அவர் வக்கரகதியில் தான் இருப்பார். அடுத்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு sixty percent to seventy percent positives இருக்குது, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்குது. ஏன்னா dhanusu rasi அன்பர்கள் மாதிரி வாழ்க்கையில் போராடி ஜெயித்தவர்கள் யாருமே கிடையாது. இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்கன்னா உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களை ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய dhanusu rasi அன்பர்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. முதல்ல தெரிஞ்சுங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு வேலையில் செய்கிறீங்க, வேலை மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா மாறிடுங்க. இல்லை ஆஃபீஸில் ஒரு ப்ரெஷர் இருக்குது, ஒரு நெருக்கடி இருக்குன்னா மாறக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் மாறலைன்னா உங்களுக்கு வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். நீங்கள் பாருங்கள், நீங்களே யோசிங்க, லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக ஒன் இயர் எப்படி இருக்குது ஆஃபீஸு, கொஞ்சம் பரவாயில்லையா சார் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, வேலை மாற்றம் பண்ணுற மாதிரி இருக்குது சார், அவங்களே அனுப்புகிற மாதிரி இருக்குன்னா தயவு செய்து மாறிடுங்க. இல்லை இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் கண்டிப்பாக வேலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சார் நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா மகிழ்ச்சி, நீங்கள் கண்டிப்பாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னென்னா நீங்கள் இப்போ ஆஃபீஸுக்கு பக்கத்தில் போயிட்டு வரீங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்க மாதிரி ஒரு ஆஃபீஸ் கிடைப்பதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போய் ஒரு வேலை கிடைப்பதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை சார் நான் வெளியூர் தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா சூப்பர், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக வெளியூரில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய dhanusu rasi என்பவர்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நீங்கள் ஃபாரின் போய் ட்ராவல் பண்ணி வேலை பார்க்கறதுக்கு, ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். ஃபாரின்லேயே இருக்கீங்க வச்சுக்கோங்க, அங்கேயே சம்பளம் சரியில்லை சார், நாங்கள் வந்து தேவையில்லாமல் இடம் விடாம மாட்டிக்கிட்டேன் சார், வேலை போயிடுச்சு சார், நான் வீசா முடிய போகுது சார், இந்த மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா அங்கே பக்கத்து ஸ்டேட்டில் தேடுங்க. பக்கத்து ஊரில் தேடினீங்க அப்படின்னா, இல்லை கொஞ்சம் அலைச்சலோட வேலை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் என்னென்னா dhanusu rasi என்பது ஃபாரினில் இருப்பீங்க, அங்கே வேலை போயிருக்கிறதுக்கான சான்சஸ் காஸ்ட் ஒன் இயரில் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு ஸ்டேட்டில் வேறு கண்ட்ரியில் தேடுறது ரொம்ப நல்லது. இல்லை சார் வேலையில் ப்ரெஷர் இருக்குது, கம்பெனிலே பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது, நானே மாறலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து அவங்க அனுப்புறதுக்கு முன்னாடி நீங்களே மாறிடுங்க. மாறினீங்கன்னா சேஃப். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக சனி பகவானுடைய வக்கர பயிற்சி இருக்குது.
நீங்கள் அவ்வளோ ஈஸியாக சில பிஸ்னஸ் பண்ண முடியாது, சில ஈஸியான டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுக்குறா அவர் நாலு வாட்டி உங்களை வர வைப்பார், அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்வார். அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் பிஸ்னஸ் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். dhanusu rasi என்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களுடன் பிஸ்னஸ் நடக்கக்கூடிய நேரம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை இல்லை சார், நான் பழைய மாதிரி உட்காந்த இடத்துலேருந்து ஆர்டர் ஃபோன்லேயே பேசி முடிப்பேன்னா அதற்கான சூழ்நிலை இல்லை. அதனால் சில பிஸ்னஸை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கவனமாக இருங்க. இப்போ தான் மாறி வந்துட்டு இருக்கீங்க, நல்லா வந்துட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் அந்த அலையாமல் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சின்னா பிரச்சனை ஆயிரும். அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் கண்காணிங்க. அவங்க ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது தப்பாக சொல்லி இல்லை அவங்க மூலிமா ஏதாவது நஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அவங்கள கொஞ்சம் கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்களே அலையிறீங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கிறீங்க, அவங்கள நல்லா ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி உங்களுக்கு ஏற்றதான் கொடுக்குமே தவிர கண்டிப்பாக தாழ்வான நிலையை கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. கவலைப்பட வேண்டாம். அதே போல் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வையை முதல்ல பத்தாம் இடத்துக்கு பார்த்தாரு. இப்போ வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய பார்வை ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் விழும். அந்த பாக்கியஸ்தானத்தில் விழும்போது என்னன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துக்கான பாக்கியம். அது என்ன தோஷம் வேணா இருக்கட்டும், ராகு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, அது dhanusu rasi அப்படின்னா மூல நட்சத்திரம்னா மாமனாருக்காக இந்த மாதிரி கதையெல்லாம் இருக்கிறதுனால சில பேருக்கு ஆகாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் பொய்யான தகவல், அதெல்லாம் பார்க்காதீங்க. கண்டிப்பாக கல்யாண யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் இருக்க போது அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வராத பணம் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நம்ம முதலே நிறைய சொல்லியிருக்கோம், dhanusu ராசிக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. என்னென்னா அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் எங்கேயாவது ஸ்டக்காக இருக்குது, எங்கேயாவது தடையாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக ஃபாலோ பண்ணணும். நேராக போய் பாருங்கள், ஃபோனில் பேசுகிறது ஆகாது. நேரில் போய் பார்த்தீங்கன்னா பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் உங்களுக்கு எங்கேயாவது பணம் வர வேண்டியிருக்கு, யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் ஃபோன்லேயே ஃபாலோ பண்ணால் நான் அப்புறம் பார்க்கலாம், அடுத்தது பார்க்கலாம், அவங்க ரெண்டு நாள் கழிச்சு கூப்பிட்றேன், மூணு நாள் கழிச்சு கூப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு முப்பத்தெட்டு நாள் நூற்றி முப்பத்தெட்டு நாள் இது நடக்கும் கண்டிப்பாக, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நேராக போய் ஃபாலோ பண்ணுங்கள், நேராக போய் உங்களுடைய விஷயத்தை சொல்லுங்கள். அது பிஸ்னஸாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த கம்யூனிகேஷன் கரெக்டாக பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. முக்கியமாக திருமணமாகி பிரிந்து வாழக்கூடிய ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதனால தான் கொஞ்சம் நெகட்டிவ் சொன்னேன். அந்த கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் அந்த கம்யூனிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனையில் போய் மாற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். பிரிஞ்சு இல்லாமல் கொஞ்சம் சண்டை சச்சரவு இருக்குன்னா அவங்க தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா தேவையில்லாத மூணா மூணா பிரித்து மாற்றி கடைசியாக மாட்டிப்பீங்க. அதே போல் யார் மூலமையும் கம்யூனிகேட் பண்ணாதீங்க. எங்கள் அப்பாவை அனுப்புகிறேன், எங்கள் மாமாவை அனுப்புகிறேன், என் திருமணத்தில் பிரச்சனை இருக்குது அவங்க போய் பேசிட்டு வருவோம் அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களால பிரச்சனை தான் அதிகமாகும் தவிர குறையாது. நீங்களாக அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது, நீங்களாக போய் பேசுறது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், அது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது திருமணத்தில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், பூர்வீக சொத்துல இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்பை வாய்ப்பை இந்த சனி பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதற்கான முயற்சிகளும் கண்டிப்பாக செய்யலாம். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த அலையும் போது என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு ஃபீவரு, இல்லை ஏதாவது வெளில சாப்பிடுவீங்க அதனால் ஒரு உபாதைகள், வயிறு ப்ராப்ளம், இல்லை ஒரு ஒரு இப்போ ஃபுட் பாய்சனாகி ஹாஸ்பிட்டலில் சேர்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் சாப்பிடாமல் அலையாதீங்க, செய்யாதீங்க. அலைச்சல்கள் உண்டு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அலைஞ்சாதான் சில விஷயம் நடக்க போகுது. ஆனால் அதே நேரத்தில் அலையும் போது உங்களோட உடல்நலத்தையும் கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு, முன்னேற்றங்கள் உண்டு. ஆனால் கொஞ்சம் அலைச்சல்கள் உண்டு, உடல்நல பாதிப்புகள் உண்டு. அதை மட்டும் கேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நன்மைகளும் தீமைகளும் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்துல கோச்சாரத்தை பார்க்கும்போது தசா புத்தி அப்படின்றது சேர்த்து பார்ப்போம். ஒரு ஜோதிடராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது தான் ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால தான் அப்போ பார்க்கும்போது உங்களுடைய தசா புத்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ராகு திசை, சில பேருக்கு கேது திசை, சில பேருக்கு புதன் திசை, இது மாதிரி இருக்கக்கூடிய தசா புத்திகள்லாம் பார்த்தீங்கன்னா கடன், பிரிவினை பிரச்சனைகளை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் நோட்டில் எழுதி தர மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி, எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாமானா எல்லாரும் ஜோதிடம் படிக்கலாம். காரணம் இது ஒரு பியூர் சயின்ஸு. கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு விரிவாக தெளிவாக ஒரு ஜாதகம் பார்க்குற அளவுக்கு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, முகூர்த்தத்தில் தப்பாக பண்ணிடுறாங்க.
ஒரு ஜாதகத்தில் கூடிய கெட்டதை அந்த முகூர்த்தம் சரி பண்ணணும்னு தான் அந்த முகூர்த்த சாஸ்திரமே வச்சிருக்காங்க. அப்போ முகூர்த்தம் எப்படி பார்க்கறது? அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இதெல்லாம் எதுக்கு பார்க்குறேன்னா உங்களுடைய கர்ம வினைகளை பற்றி தெரிஞ்சுக்குது, எனக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது தவிர நம்ம கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற எல்லா வகுப்புகளும் நடத்துகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறாங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.